எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் நந்தகுமார். நான் நேஷனல் சிலம்பம் அண்ட் ஸ்போர்ட்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமி சார்பாக இரண்டாவது மாநில சிலம்ப போட்டி நம்ம கோயம்புத்தூர் எஸ்என்எஸ் இன்ஸ்டிடியூஷன் வளாகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் குழந்தைகள், அதாவது மூணு நா நான்கு வயது குழந்தைகள்லேருந்து நாற்பத்தைந்து ஐம்பது வய வயது இருக்க அனைத்து மாணவர்களும் இந்த போட்டியில் கலந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம தமிழக அரசு பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்ட் இட இடஒதுக்கீடு கொடுத்தனால இன்னும் நிறைய குழந்தைகள் இந்த சிலம்ப விளையாட்டை விளையாடுறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. அதுலேயும் பெண் குழந்தைகள் வந்து ரொ- தற்காப்பு கலையில் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதனால் எங்கள் எங்கள் சிலம்பம் குழு சார்பாக ஆஹ், முதல்வருக்கு எங்களை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கன்னியாகுமரியில் வந்துட்டு நம்ம அடிமுறைக்கும் குத்து வரிசைக்கும் வந்துட்டு ஒரு ஆராய்ச்சி மையம் துவங்க போகிறதா இருக்காங்க. அதனால் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் வணக்கம். எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னென்ன ஏஜ் கேட்டகரி அதெல்லாம் சொல்லுங்க.
சொல்லிட்டாரு. எத்தனை பேர் பண்றாங்க?
சரி சரி சரி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பன்ன பன்னெண்டு மாவட்டத்திலேருந்து ஆயிரத்தி இரநூறு மேற்பட்ட மாணவர்கள் மாணவர்கள் இந்த போட்டிக்கு கலந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆஹ் கு- ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, சுருள்வாள், வாள், வேல், அடிமுறை, குத்து வரிசை, வாள் கேடயம், மான் கொம்பு போன்ற அனைத்து விளையாட்டுகளும் இப்போ கலந்து கொண்டிருக்கிறார்கள்.